அப்புறம் ஒரு சில வித்தியாசங்கள் வந்து தெரியுதுங்க. வேலை செய்யும்போது வந்து இப்போ மற்றவங்க பிரச்சனைகளை கொண்டு வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. அப்போ வந்து என்னைய அறியாமல் நம்ம வந்து பேசுகிறது அவங்களுக்கே ஒரு சிலது நல்லது நடக்கிற மாதிரி, நீங்கள் இப்படி பேசுனதால எனக்கு இது நடந்துச்சுங்க அப்படிங்கிறாங்க நிறைய பேர். அது எனக்கு அதிசயமாக இருக்குதுங்க. ஏன்னா முதல்ல அந்த அளவுக்கு இருந்தது இல்லைங்க. கொஞ்சம் எதேச்சியாக பேச அது பார்த்தா அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு வேலைகள் வந்து சுலபமாக முடிகிற மாதிரியும் இருக்குதுங்க. ஒரு நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நம்மளால் நிறைய ஹெல்ப்பு, எதேச்சியாகவே நிறைய ஹெல்ப் பண்ணுற மாதிரி அது அமையுதுங்க. அது ஆனால் நீங்கள்
இதைத்தான் அகத்தியன் இயல்பு நிலையில் சீடன் இறைக்க இறைக்க அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றான். சற்சங்கத்தில் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றதல்லவா, நிகழ்ந்து விடுகின்றதல்லவா. இறை சபையை சித்தனை முழுவதுமாக நினைந்து வழிபடுகின்ற ஒரு சீடனது திருவடி மண்ணெடுத்து நெற்றியில் பூசுகின்ற காலம் வந்துவிட்டதென்று உரைத்தோமே, அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய.
உரைக்கின்ற உரை ஆதி கைலாய இறை சூட்சம நூலுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான ஆசியுரைதான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீஸ்வரர். நன்றிங்க அகத்தீஸ்வரர்.
அதில் இருக்கும் சூட்சமம் சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக நிலையால், அவனிடம் நீர் காட்டுகின்ற சரணாகதி நிலையால் உமக்குள் தொடர்பு ஏற்படுத்தப்பட்டு உம்மிடம் தொடர்பு கொள்பவர்களுக்கு நீர் உபதேசம் செய்கின்ற பொழுது அத்தகைய முடிவு கிடைக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நன்றிங்க, நன்றிங்க அகத்தீஸ்வரர்.
இது நிச்சயமாக அனைவருக்கும் நிகழ்ந்து வரும், நிகழ்ந்து வருகின்றது. சீடர்களோடு உரையாடுகின்ற பொழுது குறையை கூறிய அக்கணமே ஒரு மாற்று நிலை அவனுடைய சரீரத்திற்குள் சிந்தைக்குள் நிச்சயமாக துவங்கி விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலை உயர்நிலை, உயர்மகா ஞான நிலையை நோக்கிய பயணம், ஞானத்தை அடைகின்ற நிலை நோக்கிய, ஞானத்தை அடைந்த நிலை நோக்கிய பயணம். அதிலே கூறுகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் அருள் இறை வார்த்தைகள் தான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அதற்காக அகத்தியன் ஒன்று உரைக்கின்றோம். நாம் கூறுகின்ற வார்த்தை பலிதமாகின்றது, உமக்கில்லை, அனைவருக்கும். கூறுகின்ற வார்த்தை பலிதமடைகின்றது, பலிக்கின்றது, எமக்குள் இறைசக்தி உள்ளுக்குள் ஊடுருவி விட்டது என்ற ஒரு சிறு அகநிலை கூட சிந்தையில் எழுந்துவிடக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு நிலை நடக்கின்ற பொழுதும் சிவமகா வாலைச்சித்தன் திருவடியில் சமர்ப்பணம், சிவத்தின் திருவடியில் சமர்ப்பணம், சிவமகா சபையின் திருவடியில் சமர்ப்பணம் என்று அடிபணிவு சரணாகதி நிலையோடு நிற்கின்ற பொழுது இவன் நிலைக்கு உயர்ந்து நிற்கின்ற நிலை நிச்சயமாக கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது என்னையே அறியாமல் ஒரு சிலது மட்டும் ஐயா வாழைச்சித்திர ஐயா சொன்னது மாதிரி செஞ்சேன்.
அது இங்கே நீங்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டதில்லைன்னு நினைக்கிறேன். இங்கே வந்த உடனேயே சீடர்களுக்கு முதல்ல கொடுக்கறது வாக்கு சித்தி. வாக்கு சித்தின்னா என்னது? சொன்னால் பலிக்குது, வாக்கு பலிதம்னு சொல்லுவாங்கல்ல. அது எங்கேருந்து வருதுன்னா ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் தான் வருது. சில பேருக்கு இப்படி நூலாக வருது, சில பேருக்கு வந்து கவிதையாக வருது, சில பேருக்கு பாடல்களாக வருது. நம்ம நிற்காமல் பாடாதவங்கெல்லாம் இருக்காங்க.
சிலதவங்களுக்கு கவிதை சிவசபையை பற்றி, சித்தனை பற்றி, அகத்தியத்தை பற்றி கவிதை எழுதுதாங்க. அங்கே திருச்சியில் இருக்காங்கல்ல ஏலங்கோ அந்த பாண்டி அப்படின்னு ஆட்கள் இருக்காங்க, ரொம்ப பேர் பாண்டிச்சேரியில் ஒரு ஆள் எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் அப்படியே உட்காந்துக்கிட்டே கவிதை சொல்லுதாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க சச்சங்கத்தில். அதே மாதிரி தான் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல். பேசாதவங்கெல்லாம் இப்போ பெண்களெல்லாம் சிவசபையை பற்றி எப்படி தான் பேசுதேன்னு தெரியல, என் வாயில் எப்படி சித்தர்களை இந்த சிவசபையை பற்றி பேசுனா வர ஆரம்பிச்சிருச்சு, வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி உங்களுக்கு சொல்லுத உபதேச நிலைக்குள்ளே வாக்கு சித்தி இருக்குது. வாக்கு சித்தி இருக்குன்னா சொல்வன்மை, அதாவது சொல்றது பலிக்கக்கூடிய தன்மை. அது இப்போம்னா வந்து நீங்கள் சபையோட தொடர்பான பிறகு உங்கள்கிட்ட இன்னும் உங்களோட மிதமிஞ்சிய ஏற்கனவே நீங்கள் அந்த அந்த பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் உங்கள்கிட்ட அந்த இறை பக்தி எல்லாம் இருந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் சிவசபையில் தொடர்புடைய கனிவு வரும். சார் இந்த இப்படி அதட்டல் கூடாது, இப்படி விஷயங்களை நம்ம சுமூகமாக முடித்து வச்சோம், நம்ம வீட்டில் நடந்திருந்தால் எப்படி இருக்கும் இந்த விஷயங்கள் அப்படிங்கிற நிலைக்குள்ளே போய் நீங்கள் சொல்ல விஷயங்கள் இறை வார்த்தைகளாக போய் அது பலிதமானது சிவசபையில் இருந்து உங்களுக்கு அனுகிரகமாக கொடுக்கப்படுது. அதுதான் அகத்திய பெருமான் சீடர்கள் போகிற இடத்துல அவங்க காலடி மண் எடுத்து பூசுவாங்கங்காங்க. அதோட ஒரு நிலை தான் இது. ஆனால் இது நமக்குள் நம்ம தான் யோசனை பண்ணத மாதிரியே வரும், நம்மளோட இதனால தான் வருது அப்படிங்க நினைக்கும். ஆனால் வந்தது பூரா அகத்திய பெருமான் கருணையால் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சின்ன பிள்ளைகளுக்கு கூட கூட போயிடுது. இவள் அந்த இந்த இப்போ வந்து இல்லை அந்த பொண்ணு அவங்க அண்ணன் வீட்டில் சச்சங்கம் போட்டதுலேருந்து ஒரு பிள்ளை, நீ சொன்னால் நம்ப மாட்டையா, மேஸ்திரி வீட்டில் ஒரு இவ்வளோ உயரத்து பிள்ளை வந்து வாழை தேவி மாதிரியே பேச ஆரம்பிச்சிருச்சான். இதை இப்படி செய்யாதங்க, அப்படி செய்யாதங்க, கோவப்படாதங்க, பொறுமையாக போங்க இப்படிங்கிறது. அவன் நம்பவே முடியலைங்காங்க. அவங்க உணர்நிலைக்குள்ளே இருந்து சொல்கிறாங்க, சாமி இந்த சச்சங்கம் போட்டதில் இருந்து இவளோட கேரக்டர் மாறிடுச்சு, பெரிய ஆள் மாதிரி பேசுதா, எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லுதா அப்படிங்கிற உங்களுக்குள்ளே நீங்கள் பெரிய பதவியில் இருக்கிய உங்களுக்குள்ளே வரமாட்டாங்களா அகத்திய பெருமானு? நீங்கள் இருக்கக்கூடிய இடமும் வந்து மொத்தத்தில் வந்து சொல்லக்கூடாதெல்லாம் சொல்ல வேண்டாம். மொத்தத்தில் வந்து இவங்க இருக்கிற இடம் வந்து சமாதானம் பண்ணி வைக்கிற இடம், முதல்ல ராசி பண்ணி வைக்க இடம், முதல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய இடம், முதல்ல புத்திமதி சொல்லக்கூடிய இடம், அப்படி உயர்வான இடம். அதுக்கு பிறகு தான் அவங்க கையில் வச்சிருக்கிறது பேப்பரு, எல்லாத்துக்கும் வேலை. வந்து மனிதநேயத்தோட எல்லாரையும் கண்காணிக்கிற இடம் தான் அது, காவல் காக்கிற இடம் தான் அது. அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் போயிட்டா உயர்வான விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து கலியுகத்தில் வந்து மனுஷங்க சொன்னபடி கேட்காங்கன்னு சொன்னபடி கேட்க மாட்டேங்காங்க, ஆலோசனை கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு எடுக்காங்க. இப்படி உயர் வாக்கு வன்மை இருக்கும்போது எல்லா விஷயங்களும் நல்லதாக இருக்குது. வர்றவங்க வணங்கி நிற்காங்க.
அகத்திய பெருமான் திருவடி தொட்டு திருத்தால் பணிந்து வணங்கிடுவோம். அடுத்து
அவ்வாறு ஆலோசனைகள் கூறுகின்ற பொழுது கூட முரண்பாடான சிந்தனை உள்ளவனுக்குரிய சிந்தைக்குள்ளும் உம்முடைய நாவிலிருந்து வருகின்ற உரைவார்த்தை சிவசூட்சம நூலின் உரைவார்த்தையாக உள்சென்று அவன் முரண்பாடு கொண்ட சிந்தை கூட மாற்றம் கொள்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
எவ்வகையான முரண்பாடு கொண்ட சிந்தை கூட நீர் கூறுகின்ற வார்த்தை ஆதி இறை சூட்சம நூல் வார்த்தையாக வெளிவருகின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற ஞான பிரகாச ஒளி அவன் சிந்தைக்குள் சென்று முரண்பாடு தவிர்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே நல்நிலைகள், சமன்பாட்டு நிலைகள் ஏற்படுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாக இவன் உரைத்தவாறு அவர்களுக்கு அவ்வேளை இல்லை, யுகமாற்ற நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மானிடனும் மாறுகின்ற பொழுது எவருக்கும் எவ்வேளையும் இல்லை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னையும் அறியாமல் அந்த இது யூடியூப் லிங்கை மட்டும் நான் அந்த இறை நாட்டம் உள்ளவங்களுக்கு ஒரு 5-6 பேருக்கு அனுப்பிச்சி வச்சேன்.
அதே புண்ணியந்தான்.
ஒரு வேளை அதை மட்டும் அனுப்பிச்சிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் குப்பர் அடித்து தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
அற்புதமான ஞானம்.
இல்லை, நீங்கள் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி சூட்சம தவம், சூட்சம அது என்ன சார் அங்கே என்ன
சயன சூட்சம தவம் அது.
சயன சூட்சமம் உங்கள் ஊரில் வந்து உறங்கிடணுமா? நாங்கள் சச்சங்கம் நடத்த வந்துட்டு உறங்கிட்டான்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சு எங்களை எழுப்ப முடியாதுல்ல நீங்கள். அப்போ வந்து எனதுவா அகத்திய பெருமான்னு சொல்லுவார், சயன சூட்சம சச்சங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
அதாவது செங்கல்பட்டு மாநகரிலிருந்து சற்சங்கம் நிறைவடைந்து மறுநாள் இவனுடைய கிளை சபையில் நடத்த வேண்டும். சகடை சென்று கொண்டிருக்கின்றது, சேலம் ஈரோடு மார்க்கமாக கோவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இவன் உரைத்தான், சிறு விளையாட்டு விளையாடலாம் ஆசானிடம், கிளைச்சபை ஆசானிடம் என்று. இவன் கூறினான். இவர் அழைக்கின்ற பொழுது இவன் உரைத்தான், கோவில்பட்டி கடந்து சாத்தூர் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது சகடை என்று. மறுநாள் கோயம்புத்தூர் வர வேண்டும், ஆனால் வண்டி சாத்தூர் தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது என்று உரைத்தான். அப்ப கோயம்புத்தூர் என்று இவன் வினவிய பொழுது ஒருவன் உடனிருந்த சீடன் உரைத்தான். இப்படியே விழித்து கொண்டு உரையாடி கொண்டு அங்கு சென்று அப்படியே சித்தன் உறங்கிவிட வேண்டுமாம், சீடர்களும் உறங்கிவிட வேண்டுமாம். மேடையில் உறங்கிவிட்டால் வந்து நிற்கின்ற சீடர்கள் வினவுகின்ற பொழுது என்ன வந்தார்கள், ஒன்றும் உரைக்கவில்லை, படுத்து விட்டார்கள். அப்பொழுது அவன் உரைக்கின்றான், சயன சூட்சம சற்சங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது, பார்த்து கொண்டே இருங்கள், அனுக்கிரகம் கிட்டும் என்று கூற வேண்டும் என்று உரைத்தான் ஒரு வேடிக்கைக்காக.
அது மாதிரி நீங்கள் சயனத்தில் போயிட்டு இவர் அங்கே அவன் சொல்லுவாராம், அப்படி சயன சூட்சம சச்சங்கம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சமாளிச்சிருவாருன்னு சொல்லுதாங்க. இவரோட திறமை, இவர் அப்படியும் கூட சமாளிச்சிருவார் ஆள்கிட்ட அப்படின்னு சொல்லி.
சமயோஜித யோசனை கொண்ட ஒரு அருமையான சீடன் சிவசபைக்கு கிடைத்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
எதிர்வுரை ஆற்றுகின்றவனுடைய சிந்தைக்குள் சாட்டையடி போன்ற ஞான வார்த்தைகளை உதிர்ப்பதில் வல்லவன் சிவமகா வாழைச்சித்தனுடைய அனுக்கிரகம் பெற்றவன் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் அடுத்த
தாயா தாயாரா? <laughs> ஒவ்வொரு இல்லத்திலும் பால திரிபுர சுந்தரி சிவமகா வாலை சித்தனாக அமர்ந்திருக்கின்றாள். ஒவ்வொரு இல்லத்திலும் அமர்ந்திருக்கின்றாள், அனுக்கிரகம் வழங்கி கொண்டிருக்கின்றாள். ஒவ்வொரு சீடனது இல்லங்களிலும் திருக்காவல் பணிதனை 10 அவதார நிலைகளும் ஒவ்வொரு சீடனது இல்லங்களிலும் காவல் செய்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம். அற்புதமாக சிவசபையோடு பிரபஞ்சத்தோடு நல்நிலையோடு இறையோடு இணங்கி வருகின்ற ஒவ்வொரு சபை தொடர்பாளன் சீடன் ஒவ்வொரு மாநிலனுக்குள்ளும் ஒரு இணைப்பில்லா தொடர்பு பிரபஞ்சத்திலிருந்து கிடைத்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்புக்குள் இருக்கின்ற வரை அவனை நவக்கிரகங்கள் எதுவும் செய்வதில்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கிரக சஞ்சாரங்களுக்கு அங்கு பணியில்லை. கிரகத்தை பணி செய்ய வைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆதி இறை சூட்சம நூல் தாங்கிய சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் உள்ளிருக்கையில் கிரகங்களுக்கு பணியில்லை என்று உரைத்து மகிழ்ந்து ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்களுக்கு இந்த குற்றாலத்தில் நடக்கிற அந்த 2 நாள் சச்சங்கத்தில் கலந்துக்கிறதுக்கு ஆசையை கொடுங்க.
நிச்சயமாக ஆசி என்ன அழைப்பு விடுக்கின்றோம் அகத்தியன், பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். தன்னோடு இணைந்த சீடர்கள், இறை தொடர்பாளர்கள், தேடுதல் நிலை கொண்டவர்களை நிச்சயமாக குற்றாலிங்கேஸ்வரன் அகத்தியனாக அமர்ந்து அருள் பாலிக்கின்ற அற்புதமான தென்பொதிகை மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் அத்தலத்திலே சிவமகா வாழைச்சித்தனும் அகத்தியனும் அந்த பிரம்மாண்ட அருள் பிரவாக நிலையெடுத்து வழங்கும் ஆசி நிலைகளில் கலந்து கொள்ள அற்புதமாக அனுமதி வழங்கி ஆசியும் வழங்குகின்றோம் யாவருக்கும். உமக்கும்.
நன்றிங்க அகத்தீஸ் பெருமனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னன்னு கேட்கணும்?
ஒரு